பொதுவா நம்மளோட வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் எல்லாமே நம்ம வீட்டில் ஒருத்தங்களாகவே ஆகிடுறாங்க. அதுலயும் பூனைகளையும் நாய்களையும் பத்தி கேட்கவே வேண்டாம். குழந்தைங்க இல்லாத வீட்டில் அதுங்க தான் குழந்தைங்க இருக்கக்கூடிய இடத்தையே ஃபில் பண்ணுது. இங்கேயும் சுட்டித்தனமான ஒரு பூனை ஒன்று செய்யற வேலை தான் நம்ம எல்லாரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருக்கு. வைரல் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோல 3 பூனைங்க மேல ஒருத்தர் லேசர் லைட்டை படும்படி வச்சிட்டு இருக்காரு. அந்த 3 பூனைங்களும் அந்த மனுஷனுக்கு ஈக்குவலா விளையாடுறதுக்காக அந்த லேசர் லைட்டை பிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அதுல ஒரு பூனை மட்டும் ஆர்வத்தோட உச்சிக்கே போய் அந்த லேசர் லைட்டை பிடிக்கிறதுக்காக செவுர் மேலேயே ஏறி போயிட்டு இருக்குங்க. இது எப்படி சாத்தியம்னு சந்தேகத்தோடயே மத்த 2 பூனைங்களும் இந்த பூனைய உத்து பார்த்துட்டு இருக்குதுங்க. ஸ்பைடர்மேன் மாதிரி இப்படி அசால்ட்டா செவர்ல ஏறுற இந்த பூனையோட வீடியோ தாங்க இப்போ வைரல் ஆகிட்டு வருது.